இங்கே எம்ஜிஆரும் நீங்களே ஆரம்ப வீரப்பன் ஐயாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமரிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினைச்சேன் பேசிட்ட விட நம்பி எல்லாம்னு டாட்டாவுக்கு எத்தனை மாதிரி சண்டைப்படுச்சு ஃபர்ஸ்ட் நைட் ஃபஸ்ட் நைட்டே நினச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் சேட்டு நினைச்சா சண்டை போட்டு பிரிஞ்சது பிறகு யார் முதல்ல போய் பேசுவாங்க இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சந்தோகணி தான் அவருடைய நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளைஞர் கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தாரு விடோதய சித்தத்தை தம்பி சமுத்திரக்கணி படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்த முடியாது வாய்ப்பே கிடையாது பிள்ளையார் சொல்லி எழுநூத்தி எண்பத்தி ஆறு சிலுவை குறி மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய அடிநாதம் என்பது தம்பி சமுத்தர்கணி மூன்று தினங்களுக்கு முன்பு ஒரு பாரம்பரியம் உள்ள ஒரு யூனிவர்சிட்டியில் அர்ஜுன் சாருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்கன்றது ஒரு அற்புதமான நீண்ட இடைவெளிக்கு பிறகு சகோதரர் அதியமான் சார் மேடையில் இருப்பதெல்லாம் நான் பெருமையாக நினைக்கிறேன் எவ்வளவு பணம் சம்பாரித்தோம் எவ்வளவு வெட்டிகளை கொடுத்த முடியும் உழைப்பு ஒன்று தான் ஸோ அதான் கஷ்டத்தை எவனோருவனுக்கு கடவுள் அதிகமாக கொடுக்குறோனோ ஆயுசு அவங்களுக்கு அதிகம் அர்த்தம் அதை நிச்சயமாக நான் நம்புகிறேன் நீண்ட இடைவெளிக்கு பிறகு சக இயக்குநர்களை மேலே பார்ப்பது சந்தோஷம் அதையெல்லாம் தாண்டி ஒரு எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஏழு பத்து வருட காலம் இந்த பூமியில் ஆட்சி செய்த ஒரு நாள் ஒரு மருந்துக்கு கூட சிறைக்கு போகாத வகையில் மிகப்பெரிய புரட்சித்தருடைய புகழை மிகப்பெரிய ஒரு கவசமாக இருந்து காத்த ஆரம்பி ஐயா அவர்களுடைய அருமை மருமகன் சுயஊழுக்க சிந்தனையாளர் நேர்மையின் உச்சம் எல்லாரும் சேர்ந்து வந்து அமர்ந்திருப்பதைப் போல சத்யஜோதி தியாகராஜன் ஐயா வந்து அமர்ந்திருப்பதை நான் நினைக்கிறேன் இங்கே எம்ஜிஆரும் நீங்களே ஆரம்ப வீரப்பன் ஐயாவும் நீங்களே எல்லோரும் நீங்களே மகிழ்ச்சி ஐயா எனது மகன் உமாபதி இயக்குநராக பரிமரிக்கக்கூடிய இந்த விழாவிலே நீங்கள் வந்து அமர்ந்திருப்பது இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பது நான் கூட நினச்சேன் பேசிட்ட விட நம்பி இல்லாமல் ஆனால் நீங்கள் ஆசைப்பட்டு அமர்ந்திருக்கிறீங்க மறக்க மாட்டேங்கய்யா உங்களுடைய பொன்னான நேரம் ஒரு குடும்ப விழாவிலேருந்து வந்து உங்களுடைய அந்த பிள்ளையை ஆராதனை பண்ணுறீங்க ஆசீர்வாதம் பண்ணுறீங்க வாழ்க்கையில் எந்த நேரத்துல மறக்க மாட்டேன் ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா அடுத்ததாக நான் ஃப்ளோவாக பேசுகிறதில்லை தம்பி சுரேஷ் காமாட்சி சுரேஷ் காமாட்சி வந்து இந்த கதையை தம்பி வெற்றி குமரன் சொன்னதை போல் ஒரே சந்திப்பு ரெண்டு மணி நேரம் படத்தை எப்படி ஓட்டி ஒரு சந்திப்பில் காமிச்ச தம்பி அண்ணன் அடுத்து என்ன பண்ண போறீங்க நான் திரும்பவும் சொல்லுகிறேன் இது சபைக்காக கிடையாது இந்த கதை உருவானதற்கான காரணம் நான் சின்ன வயசில் என்னை விட வயதில் மூத்தவர்கள் என்னை விட அந்த பூமியை முதல்ல பார்த்தவர்கள் அவர்கள்ட்ட பார்த்த உடனே அது குறிப்பாக கிளைவிகளாக இருந்தால் கிழவனாக இருந்தால் பத்து பன்னெண்டு வயசில் அருகில் அமர்ந்து சுருங்கி போன தசையை தடை விட்டு அவருடைய வாழ்க்கையை நான் கேட்பேன் தாத்தாவுக்கு ஏற்ற மாதிரி சண்டை பிடிச்சி ஃபஸ்ட் நைட் ஃபஸ்ட் நைட்டே நினச்சா இல்லை கொஞ்சம் அஞ்சு நாள் சேட்டு நினச்சா சண்டை போட்டு பிரிஞ்சது பிறகு யார் முதல்ல போய் பேசுவாங்க அப்படியா ஓஹோ இப்படி அந்த மலரும் நினைவுகளை கிளறி விட்டு அப்படியே கொட்ட வச்சிருவோம் கட்ட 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 பேச்சு துணைக்கு ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய பெரியவர்களிடம் பேசுகிற பொழுது அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை வரிசைப்படுத்திடுவாங்க ஸோ அது இளம்பராயத்தில் எனக்கு ஒரு கருது அது தான் வாயை திறந்தால் பேசக்கூடிய சக்தி இருந்ததுன்னா இதெல்லாம் இந்த ஸ்டோரேஜ் அதற்கு பிறகு ஓரளவு இந்த தரையுலகம் எனக்கு ஒரு சிறிய பெயரை கொடுத்த பிறகு சகோதர பிரபுஸ்காலமன் மூலமாக ஒரு பெயர் எனக்கு கிடைத்த பிறகு நான் என்னையும் பார்க்கக்கூடிய பெரிய தொழில் எதிபர்களாக நான் அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் பேசுகிற பொழுது தத்துவம் பேசுகிற பொழுது அப்படி திறந்த விளம்ப உண்மையை கொட்டிடுறாங்க அது எது தனு தனுசு ராசி மீன் இலக்கணம் போராடம் அது நம்ப தான் தோணுது எல்லாம் சொல்லிடுவாங்க அப்படி நிறைய தொழிலதிபர்களுடைய கதையை நான் கேட்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு தொழிலதிபர் மனிதன் புனிதராக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆத்மா அவருடைய ந நினைவுகள் அவர் வாழ்ந்த வாழ்க்கையை அவருடைய ஒட்டுமொத்த ரகசியத்தையும் பச்சை குழந்தை போல இளநிக்க இருக்கக்கூடிய தண்ணி போல அப்படி கொட்டி தீர்த்தார் அது உள்ளுக்குள்ளே இருந்தது சரி இது எப்பாவது வடிவப்படுத்தணுமே அப்படின்னு நினைக்கிற பொழுதான் எனது தாய் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் இன்னொரு தாய்க்கு பிறந்து எனக்கு தம்பியாக இருந்து என்னை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய என் வாழ்க்கையினுடைய மிச்சம் உச்சம் எல்லாமே சம்தர்கினி தான் அதை எல்லா இடத்துலையும் சொல்லுவேன் இந்த சினிமா என்னை எத்தனையோ புரட்டி எடுத்திருக்குது என்னை பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணம் செய்வார்கள் பயன்படுத்துவார்கள் பயணத்தோடு இருப்பார்கள் என் பக்கத்திலும் இருப்பான் என்றால் என் அன்பு தம்பி சம்தர்கினி தான் எனது ஒட்டுமொத்த உறவுகளும் சொந்தம் ஒட்டுமொத்தமாக விட்டாலும் தம்பி வீட்டில் போனால் தனியாக சந்தோஷமாக பார்த்துக்கணும் அதை விட்டு தான் வீட்டில் மிரட்டிக்கிட்டே இருக்கேன் நான் ஏய் என் தம்பி இருக்கான் ஏய் என் தம்பி கொஞ்சம் அப்படி மரியாதை ரைட்டாக ஏழு மணிக்கு கொடுத்து ஏழு பத்துக்கு வந்தாலே எனக்கு தாழ்வு அனுப்ப என்னடா அஞ்சு நாள் ஷூட்டிங் போல் என்ன வேலு பத்துக்கு வருது காஃபி ஓ அப்போ தம்பி சம்பந்த கணிக்கு போன போட்ட வேண்டியது தான் வேற ஒரு பிள்ளைய வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் இப்போ அப்போ மோபதிக்குன்னா அந்த ப்ரியோ அத்தடி விட்டு அங்கே போய்விடுவாரே இது என்னடா ஸோ அந்த மாதிரி சமுத்திரக்கு என் யார் படைப்பார் ஒரு குணச்சித்திர நடிகன் நல்லா நடிப்பேன் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் நான் வினோதய என்ற ஒரு கதையை எனக்கு அவர் படைத்து போகிற இடம் வார இடமெல்லாம் என்னை கொண்டாட வைக்கிற பொழுது எனது அன்னைக்கு சம்மதி சார் அர்ஜுன் சார் கூட சொன்னாங்க என்ன நான் பெங்களூரில் உட்காந்துட்டு இருக்கேன் இது ஒரு படம் பார்த்தாங்களே சார் தான் சார் வினோதய சித்தம் ஓ அப்போ தினஞ்சுக்கிட்ட பார்க்காமலே சார் பார்த்துட்டேன் என்று சொல்லிவிட்டார் சோ சோ இந்த வினோதய சித்தத்தை தம்பி சமுத்தர்கணி புடை படைக்காமல் கொடுக்காமல் இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த கதையை வடிவப்படுத்திருக்க முடியாது வாய்ப்பே கிடையாது ஸோ எப்படி பார்த்தாலும் பிள்ளையார் சொல்லி எழுநூற்றி எண்பத்தி ஆறு சிலுவை குறி மூன்று குறிகளும் சேர்ந்தாலும் கூட இந்த கதையினுடைய அடிநாதம் என்பது தம்பி சமுத்தர்கனி என்னை வைத்து எழுதி அதை வெற்றிப்படாமல் மாற்றி இருபத்தி ரெண்டு காட்சி பத்தொம்பது நாட்கள் அவனான ஒரு படத்தை வினோதய சித்தம் என்பது பார்த்தா கொடுத்துச்சு அந்த தம்பி கொடுத்ததுக்கு பிறகுதான் எல்லா நேரத்திலையும் என்னுடைய பசிக்கு அடுத்தவங்களே சமைச்சு கொண்டு வருவாங்களா பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டு நான் தானே சமைக்கணும் அதே போல எனக்கு எப்பொழுதுமே ஒரு கதை வரும் என்று நான் மற்றவர்களை எதிர்பார்க்க முடியாது நாமளே சமைச்சு சாப்பிடுவேன் இந்த கதையை சமைத்தேன் நல்ல உணவை கொடுத்த பிறகு நானே சமைத்த அந்த உணவை ஸோ அந்த உணவை யார்த்திட ஆக வேண்டிய ஷேர் பண்ணிக்கிறதுன்ற பொழுது தம்பி சுரேஷ் காமாட்சி அவர்கள்ட்ட ஸோ உருவானதற்கு முதல் காரணம் அவர் அது கதையானதுக்கு காரணம் அது காவியமானதுக்கு காரண காரணம் என்பது தம்பி சுரேஷ் காமாட்சி தான் சொல்லுவேன் எல்லாமே நம்ம எல்லாருமே பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஊடக சகோதரிகள் சகோதரிகள் நீங்கள்லாம் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்காக தான் வாழ்கிறோம் ஏன்னா அந்த பிள்ளைகள் எந்த பிள்ளையுமே நம்மளை கேட்டுப்பார்கள் நம்ம சந்தோஷமாக இருந்தோம் எப்போ சந்தோஷமாக இருந்தோம்னு உருவானு யாருக்கு தெரியும் உன்னை நான் எதிர்பார்த்து வளர்த்து எதிர எதிர்பார்த்து எதுக்குறா வளர்க்குறேன் எதுக்கு எதிர்பார்த்து வளர்க்குறேன் யார் ஒன்று ஏய் ஏ எதிர்பார்த்த எதிர்பார்த்து சொல்ல பத்து மாதம் அதையும் கூட நகைச்சுவைப்படுத்திருப்போம் என்ன பத்து மாதம் வரை இருட்டு ஒரு ஃபேன் இல்லை ஒரு லைட் இல்லை பரண்டு பிடிக்க பெஞ்சு இல்லை பேச்சு துடைக்க ஆள் இல்லை அதை கூட நகைச்சுவை பண்ணியிருப்போம் அதே போல உலகத்தில் எதிர்பார்த்து எது கிடையாது அவன் நம்ம முன்னால் குழந்தைகள் ஸ்டெடி ஆகிட்டாங்க அப்படின்னா அதுதான் இந்த பூமியில் நம்ம ஐம்பது அறுபது வயசுலையோ எழுபது வயசுலையோ எண்பது வயசுலயோ கண் மூடுகிற பொழுது நமது குழந்தைகள் இந்த உலகத்தில் தனியாக இருக்கிறார்கள் திறனாக அந்த நம்பிக்கை இருந்துச்சுன்னா அந்த ஆத்மா அமைதி படைக்கிறது அமைதி அடைஞ்ச சொர்க்கத்துக்கு போகுது ஐயையோ நடாப்பைய முந்த நாள் போனால் எங்கே இருக்கான்னு தெரியலையே ஐயையோ அந்த புண்ணனா அப்படின்னா வாய்க்கோணிக்கு நரகந்தான் தான் எவ்வளவு சொத்து இருந்தாலும் ஸோ அந்த வகையில் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே துயரத்தில் தான் இருக்காங்க நிறையா பேர் பார்க்குற வந்து எல்லா தொழில் மலைகளும் நாங்கள் கம்பீரங்கிறோம் ஏழை அப்படி நம்ம சரியான இல்லையா சூப்பர்யா அப்படின்றது நிறையா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உயரத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே அது அதிகார ரீதியாக இருந்தாலும் சரி பணம் படைத்து இருந்தாலும் சரி அவர்களுக்குள் மிகப்பெரிய ஒரு கொடுமையான உணர்வு தவிச்சு தக்கி தப்பி வெளியில் சொல்லாமல் அது என்னை பார்த்தவுடன் சொல்கிறாங்க ஸோ இந்த கதையை நிச்சயமாக உணர்த்தாது உணர வைக்கும் உணர வைக்கக்கூடிய வகையில் இந்த கதையை வந்து நான் தான் டைரெக்ட் பண்ணணும் சொல்லிக்கிட்டு இருந்தேன் தம்பி சுரேஷ் காமிச்சி ஆசை இருக்கு அப்படி போகிற தம்பி சுரேஷ் பார்த்துச்சு அடே இன்னுமே புகழை வாங்கி அண்ணே ஃபர்ஸ்ட் ஷார்ட் ரெண்டு பேரும் கம்பைன் டேரெக்டரும் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் தம்பி ஒத்துக்க மாட்டேன்ட்டான் உமா வந்து ஒத்துக்க மாட்டேன்ட்டான் அப்பா நான் உங்களுக்கு அசோசியேட்டாக பண்ணி கொடுக்குறேன் ஆனால் ஃபர்ஸ்ட் டே என்னடா நான் த்ரூட்டாக நடிக்கிறேன்டா நான் ஆக்சிடென்ட்னா மூஞ்சி கோழிடுடா கொஞ்சம் நான் ஓய்வு எடுக்கிற அப்படியே ரெண்டு பேரும் நான் த்ரூட்டாக நடிக்க போகிறேன் தம்பி அண்ணனும் அண்ணன் நடிக்க போது உனக்கு என்னடா பிரச்சனை இல்லைப்பா டைவெர்ட் ஆகக்கூடாது அப்படின்ற பொழுது அப்போ சுப்பிரமணியபுரம் என்ற ஒரு படத்தினுடைய விஷயம் சுப்பிரமணியபுரமை என்ற படத்திலே தம்பி நீ என்னுடைய மகன்றதுக்காக யாரும் பார்க்க மாட்டாங்க உன்னிட தனித்தன்மை என்ன இருக்குது அவன் தனித்தன்மையை ப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் அவன் மீது ஒரு பரிகா ஒரு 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 மரியாதை வரும் ஸோ அந்த வகையில் சுப்பிரமணியபுரமை என்ற படம் வந்து நினை அந்த படத்தில் அவர் தான் அப்பா டைவர்ட்ரு அப்போ ஒத்துட்டாங்க அப்போ தனித்தன்மையை பொறுப்புணுவதற்கான ஒரு விஷயம் இதையெல்லாம் தம்பி சுரேஷ் காமாட்சி உள்வாங்கி அண்ணன் அழகா பண்ணுது தம்பி நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறான் தம்பி என்ன ஒரே நிமிஷத்தில் பேசி ஒர்க் அவுட் பண்ணி என்னை இயக்குநராக கொண்டு வந்திருக்காப்புல அப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு மூத்த மகனோ அல்லது என்னை ஆளுமை கழிக்கக்கூடிய எனது அப்பாவோ இருந்திருந்தால் நான் சொல்வதை கூட என் பையன் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது எங்கள் அப்பா சொன்னால் கேட்பாங்க அதே போல் ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து அவனை இயக்குநர் ஆகியிருக்காங்கப்பா ஆமாம் எங்கள் அப்பா இருந்திருந்தாருனா ஜெகநாதன் பிள்ளை இருந்திருந்தாங்கன்னா எதை செய்திருப்பாரோ அதை செய்திருங்கப்பா இஸ் உன் வாழ்க்கையில் நாங்கள் இரண்டு நேரம் கலந்துருப்போம் எவ்வளோ உயரத்துக்கு நம்பாருக்கு ஒன்று இருக்க வயல் சென்றாலும் உனக்கு கடமைப்பட்டவனு சொல்லிட்டான் சொல்லாமல் தான் சங்கட்டம் ரொம்ப மகிழ்ச்சி ஸோ இந்த எல்லா தம்பிமார்களும் இந்த படத்தில் நடித்த அத்தனை நிறையா நிகழ்வுகள் இருக்குது அதில் நாங்கள் ஷேர் பண்ணிப்போம் ஆமாம் மீண்டும் மீண்டும் நான் சொன்னால் செயற்கையாக இருக்கும் இந்த படம் நிறைவாக வந்திருக்கு எனக்கு பிடிச்சிருக்கு ஆமாம் அது எனக்கு பிடிச்சிருக்குன்ற காரணத்தினால்தான் இவ்வளோ நேரம் சிரிச்சு முகம் இருக்குது என் மனைவி வந்திருக்காங்க ஆமாம் எனக்கு வந்து வாழ்க்கையில் ஏற்ற இறக்கம் எனக்கு இனிமேல் தான் எங்கள் அம்மா இல்லை எங்கள் அப்பா இல்லை என் தாயாகவும் தந்தையாகவும் வந்து பார்க்கக்கூடிய மனைவி தன் மகன் எனக்காக வரல அதை திரும்பி சொல்கிறேன் அர்ஜுன் சார் எனக்காக வரல அதையும் சொல்லி பண்ணேன் நான் ஆமாம் இதெல்லாம் நிறையா சொல்லி பண்ணாமல் என் மனைவி எனக்காக இல்லைன்ற பொழுத பிறகு ரூபா உமாபதிக்காக தான் சும மகன்க்காக தந்தையை தாய் வந்துருவாங்க அதே மாதிரி தான் என் மகள் எந்த நிகழ்வுகளுக்குமே போனதில்லை ஜஸ்ட் ஒரு கோல்டு மெடல் வாங்கின ஃபுல்லாக ஆமாம் அது பந்துருக்கு என் மகன் மருமகனு மேலே உட்காந்துருக்காரு அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு அவரையும் ஒரு ரெண்டு சில நடிக்க வச்சு விட்டோம் லாக் பண்ணி வச்சுருந்தோம்மாலையா ஆமாம் ஆமாம் அதே மாதிரி எங்கள் எங் எங்களுடைய இன்னொரு மகள் எங்கள் குடும்பத்துக்கு வந்த ஐஸ்வர்யம் பெரிய பெரிய கொடை காலம் எங்களுக்கு கொடுத்த கொடை ஒரு ஆறு ஏழு மொழிகள் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மாவுக்கு பிறகு பல மொழிகள் பேசக்கூடிய சீதா பயணம் என்ற ஒரு படத்தில் அவங்களுக்காக வச்சு மிக பிரமாண்டமான படைப்பை தனது மகளுக்காக ஒரு படைப்பை எடுத்திருக்காங்க அர்ஜுன் சார் ஆமாம் அவருடைய உடன்பிறந்து தங்கை அஞ்சனா பாப்பா வந்திருக்காங்க இது ஒரு அற்புதமான குடும்ப விழா அதை இன்னைக்கு பல வருடங்களாக பார்த்துருக்குறீங்க அதை அன்பு தம்பி சமத்துருக்கு நீங்கள் அஞ்சரை மணி ஃப்ளைட் பிடிச்சி ஃபுல்லாக ஓடி வந்து உட்காந்துட்ருக்கு ரொம்ப மேலே சொல்லுற மாதிரி எல்லோருமே நல்லவர்கள் மாதிரி நல்லவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை செய்கிறோம் அது நல்லதாகவே நடக்கும் அந்த நல்லதை உங்களோட மட்டும்தான் நாங்கள் ஷேர் செய்வோம் எனக்கு இனிமேல் ஒன்றும் பிரச்சனை கிடையாது கனவு நிறையாக இருக்கிறது இந்த இந்த சபையில் அவையில் அமைந்திருக்கக்கூடியவர்களுடைய துயரத்தில் ஷேர் பண்ணிக்கொண்டு நிறைய நாள் கனவு இப்போ தான் மகனுக்கு கல்யாணம் ஆகிருக்கு நான் வல்லமை கொண்டவனாக எனக்கு வந்து இருக்கிற பொழுது நிச்சயமாக அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிப்பேன் ஏன்னா உலக தான் எவனுக்கு எப்போ எதுன்னே தெரியாது இந்த படம் நிச்சயமாக இந்த ராஜா கிளி கூண்டுக்குள்ளே இருந்துச்சு இப்போ ஒரு அற்புதமான தருணத்தில் கூண்டு விட்டு வெளியில் வந்து பறக்குது மறுபடியும் எங்கள் ஐயா சொன்ன மாதிரி தான் தங்க கிளியாக பவனி வர எல்லாம் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் யாரையாவது விட்டுருந்தால் நிறைய மேடைகள் இருக்குது அங்கே பேச போகிறோம் சேனல்னா விடாது அதனால் யாராவது இப்போ விட்டு அப்போ ஃபோன் போட்டு அழுகாதீங்கிறா மகிழ்ச்சி அப்புறம் என்னையும் நாயகனாக ஒத்துக்கிட்டு இந்த பாடலுக்கு நடிப்பதற்கு ஒத்துக்கிட்டு அந்த பொண்ணுங்களாம் ஆ ஐயோ ஐயையோ இல்லை சினிமா அப்படி இல்லை இப்போ அதில் அனுபவம் தான் அந்த அனுபவங்கள் வந்து உள்வாங்கிக்கிறது பெர்ஃபார்ம் என் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கா நான் எப்படி ஒரு அரவிந்த் சாமி சாருக்கு எனக்கு என்ன பெரிய ஒரு நாற்பத்தி அஞ்சு வயசாக வித்தியாசம் என் மீது கொண்ட நம்பிக்கை அவருக்கு தந்தையாக நடித்தேன் அதைப் போல எனக்கு அற்புதமான சகோதரி சொன்னாங்க ப்ரஷில் ராஜா இங்கே கிளிகள் எங்கே இருந்தாங்க ராஜா இங்கே கிளிகள் இங்கே இருந்தோம் இன்னும் ரெண்டு கிளி இருக்குது அந்த ரெண்டு கிளி ஆமாம் ஆமாம் அந்த அந்த கிளிக்கு ரெக்கம் அழைத்து கொஞ்சம் பறந்து பறந்தாங்கிறதுக்கு தெரியுது ஸோ எல்லாம் இறைவனுக்கு நன்றி உங்கள் அனைவருக்கும் ஒம்பது மணி வரைக்கும் இருக்கிறீங்க ஐயா நெல்லை சுந்தரராஜன் சார் ரொம்ப மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி எல்லாருக்கும் நன்றி